கோணம் சிபிஏக்கு இன்னொரு பேர் என்ன? நம்ம கிட்ட சி, பி மற்றும் ஏ இருக்குது. எனவே இதுதான் கோணம் சிபிஏ. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நாம ஏ உடன் ஆரம்பித்தா இதனை கோணம் ஏபிசி என்று சொல்லலாம். கோணம் சிபிஏவும் கோணம் ஏபிசியும் ஒரே கோணம்தான். இதுல எது நம்முடைய விடையா இருக்க போகுது? சரியா சொன்னீங்க, ஏபிசின்னு ஒரு விடை இங்க இருக்குது. கோணம் பின்னு சொன்னா அதுல இருந்து நாம பெருசா எதுவும் அறிஞ்சிக்க முடியாது. அது ஒரு புள்ளியை தான் தெரிவிக்குது. அது எந்த கோணத்தை குறிக்குதுன்னு தெரியல. அது மேலும் கோணத்தை வகைப்படுத்துறதுக்கு தேவையான தகவலும் இங்க கொடுக்கப்படல. கோணம் பிஏசி உருவாக்குறதுக்கு இங்க ஒரு கோடு இருந்திருக்கணும். ஏக்கும் சிக்கும் நடுவுல ஒரு கோடு இருந்திருந்தா இந்த கோணம் வேறு கோணமா இருந்திருக்கும். கோணம் எஃபிஏ இங்க இருக்குது, அதுவும் வேற கோணம்தான். இங்க ஒரே ஒரு சரியான விடை தான் இருக்குது, அது கோணம் ஏபிசி. நாம சரியான கோணத்தை கண்டுபிடிச்சிட்டோம். நாம அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.